விடுதலை புலிகளுக்கு சொந்தமான இருபது அடி ஆழமான பாரிய அளவிலான ஒரு பதுங்கு குழி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதனை அகழ்ந்து ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எதற்காக இந்த பதுங்கு குழி அகழப்படுகிறது, இதன் பின்னணி தொடர்பில் விரிவாக பார்த்தார். புதுக்குடியிருப்பு மந்துவில் எட்டாம் வட்டார பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் விடுதலை புலிகளின் காலத்தில் மிக பிரம்மாண்டமான மிக பாதுகாப்பான பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. யுத்தம் இடம்பெறுவதற்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் முக்கிய கலந்துரையாடல்களுக்காகவும் முக்கியமான தீர்மானங்களை மேற்கொள்வதற்காகவும் இதை பயன்படுத்தினர் என்று கூறப்படுகிறது. அடிப்படையான மிக பிரம்மாண்டமான பதுங்கு குழியை தற்போது அகழ்ந்து ஆராயும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதுங்கு குழி எதற்காக பதினாறு வருடங்களின் பின்னர் அகழப்படுகின்றது என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்த பதுங்கு குழி ஒரு தனியார் காணியில் அமைந்துள்ளதால் அங்கு பலரும் சென்று விடுதலை புலிகளின் தங்கம், ஆயுதங்கள் மற்றும் முக்கியமான சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்து ரகசியமான முறையில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக உரிமையாளரால் முறைப்பாடு வழங்கப்பட்டது. இந்த சம்பவம் தற்போது மட்டுமல்லாது இதற்கு முன்னரும் பல சந்தர்ப்பங்களில் இடம்பெற்றுள்ளது. அதாவது யுத்தம் முடிவடைந்து மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் ஆரம்பித்த காலம் முதல் இவ்வாறு விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடும் நடவடிக்கைகள் அரசாங்கத்தாலும் வேறு சில குழுக்களாலும் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறான நிலையிலேயே தற்போதும் குறித்த இடத்தில் தங்கத்தை தேடி பலர் சென்றுள்ளனர். ஆனால் அந்த இடத்தில் இவ்வாறான பதுங்கு குழி இருக்கின்றது என்பது தொடர்பில் இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் அந்த பதுங்கு குழியின் பிரதான நுழைவாயில் யுத்தம் காரணமாக சேதமடைந்து மூடப்பட்டு இருந்தது. ஆனால் தங்க வேட்டையில் ஈடுபடும் நபர்கள் இதனை எவ்வாறோ மோப்பம் பிடித்து சென்று ரகசியமாக அகழும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதனை அவதானித்த உரிமையாளர் போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கியதை அடுத்து போலீசார் இந்த விடயத்தை நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அதனை அடுத்து நீதிமன்றின் உத்தரவுக்கமையவே இந்த பதுங்கு குழிகள் அகழப்படுகின்றது. எனவே இந்த அகழ்வில் என்ன விடயம் இடம்பெறப் போகின்றது என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த பிரம்மாண்ட பதுங்கு குழி இப்படியே பராமரிக்கப்படுமா அல்லது இடித்தளிக்கப்படுமா என்பது தொடர்பில் இதுவரை எதுவும் தெரிய வரவில்லை. ஆனால் இந்த பதுங்கு குழியை பாதுகாப்பதுதான் சிறந்தது என பலரும் கருதுகின்றனர். இதனை ஒரு நினைவு சின்னமாக, முக்கிய வரலாற்று சின்னமாக பாதுகாத்து பேண வேண்டும் எனவும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
இவ்வாறு விடுதலை புலிகளால் அமைக்கப்படும் பதுங்கு குழிகள் மிகவும் பாதுகாப்பானதாகவும் தடிமனான சுவர் அமைப்பு மற்றும் சகலவிதமான வசதிகளும் கொண்டதாகவே அமைக்கப்படும் என்பது ஆச்சரியமான விடயம்தான். அது மட்டுமன்றி தலைவர் தளபதிகளின் சந்திப்பு இடம்பெறுவதானால் அதற்கேற்றாற்போல் வசதிகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆயுதங்களை களஞ்சியப்படுத்துவதற்கான பாதுகாப்பான அமைவிடம் மற்றும் திட்டமிடலுக்கான அறை என பலவிதமான வசதிகளுடன் அமைக்கப்படும். இதேவேளை இதற்கு முன்னர் விடுதலை புலிகளின் பதுங்கு குழிகள் வேறு எங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டன என்று பார்த்தால் பளை அரசர்கேணி என்ற இடத்தில் இது போன்ற ஒரு பதுங்கு குழி முன்னரே கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியிலும் இது போன்ற பதுங்கு குழி இருந்துள்ளது. அதுபோல மன்னார் அடம்பன் பகுதியிலும் பெண் விடுதலை புலி உறுப்பினர்களுக்கு என ஒரு பதுங்கு குழி அமைக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டது. அவ்வாறே புதுக்குடியிருப்பு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பதுங்கு குழியையும் அகழும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அதாவது தற்போது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியுள்ள செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் தற்போதைய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி விவகாரத்தில் தாமதமானாலும் தற்போது நீதிக்கான ஒரு வெளிச்சம் தென்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். மூடி மறைக்கப்பட்ட விவகாரமான இந்த செம்மணி படுகொலை விவகாரம் தற்போது சூடு பிடித்துள்ள நிலையிலும் தோண்டும் இடமெங்கும் மனித எலும்புகள் அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. செம்மணி புதைகுழி இது பாரிய அளவில் தமிழருக்கு எதிரான இன அழிப்பு என தெரிவித்து தற்போது சர்வதேச சமூகம் அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்துள்ளது. இதன் விளைவாக தற்போதைய அனுரகுமார அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் பொறுப்பு கூற வேண்டிய நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளது. எனவேதான் செம்மணி விவகாரத்தை மடைமாற்றி மக்களையும் சர்வதேசத்தையும் திசை திருப்பும் நோக்குடன் தற்போது முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் பதுங்கு குழி இருப்பதான விடயம் கையில் எடுக்கப்பட்டுள்ளது என அரசியல் ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அரசாங்கம் தாம் சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கும் தமிழருக்கு எதிரான இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதை நியாயப்படுத்துவதற்கும் இப்படியான தேவையற்ற விடயங்களை கையில் எடுப்பதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தமிழர் விவகாரத்தில் எந்த சிங்கள அரசாங்கமும் ஒரே மாதிரியான செயற்பாடுகளையே முன்னெடுக்கும் எனவும் அனுரகுமார அரசாங்கம் மட்டும் அதில் விதிவிலக்காக செயற்படாது எனவும் விமர்சனம் வெளியிட்டுள்ளனர். எனவே தற்போது அனைவரின் மனதிலும் எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், அனுரகுமார அரசாங்கம் செம்மணி விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கத்தில் திட்டமிட்டு காய் நகர்த்தும் ஒரு விடயமா இந்த விடுதலை புலிகளின் பதுங்கு குழி விவகாரம்?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.